நான் செல்வந்தன். நான் செழிப்பானவன். பணம் எளிதாக என்னிடம் வருகிறது. நான் நிதி ரீதியாக சுதந்திரமானவன். என் வாழ்க்கையில் செல்வ செழிப்பு நிறைந்துள்ளது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன். என் வருமானம் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எல்லா வகையான செல்வங்களும் என்னை நோக்கி ஈர்க்கப்படுகின்றன. நான் பணத்தை பற்றி நன்றியுடன் இருக்கிறேன். என் நிதி நிலைமை ஒவ்வொரு நாளும் மேம்பட்டு வருகிறது. பணம் எளிதாக என் வாழ்க்கையில் பாய்கிறது. நான் செழித்தவனாக இருக்கிறேன். எனக்கு பணம் எளிதாக வருகிறது. என் வாழ்க்கையில் பணம் எப்போதும் அதிகமாக உள்ளது. நான் பணத்தை எளிதாக ஈர்க்கிறேன். எனது ஆற்றல் செல்வத்திற்கும் வளத்திற்கும் மையமாக உள்ளது. பணம் எனக்கு அன்போடு வந்து சேர்கிறது. நான் செல்வத்தை கொண்டு வாழ்வில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் அனுபவிக்கிறேன். எனக்கு பணம் எளிதாக வருகிறது. நான் பணத்தை எளிதாக ஈர்க்கிறேன். பணம் எனக்கு அன்போடு வந்து சேர்கிறது. நான் செழித்தவனாக இருக்கிறேன். நான் பணத்தை எளிதாக ஈர்க்கிறேன்.
நான் செல்வந்தன். நான் செழிப்பானவன். பணம் எளிதாக என்னிடம் வருகிறது. நான் நிதி ரீதியாக சுதந்திரமானவன். என் வாழ்க்கையில் செல்வ செழிப்பு நிறைந்துள்ளது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன். என் வருமானம் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எல்லா வகையான செல்வங்களும் என்னை நோக்கி ஈர்க்கப்படுகின்றன. நான் பணத்தை பற்றி நன்றியுடன் இருக்கிறேன். என் நிதி நிலைமை ஒவ்வொரு நாளும் மேம்பட்டு வருகிறது. பணம் எளிதாக என் வாழ்க்கையில் பாய்கிறது. நான் செழித்தவனாக இருக்கிறேன். எனக்கு பணம் எளிதாக வருகிறது. என் வாழ்க்கையில் பணம் எப்போதும் அதிகமாக உள்ளது. நான் பணத்தை எளிதாக ஈர்க்கிறேன். எனது ஆற்றல் செல்வத்திற்கும் வளத்திற்கும் மையமாக உள்ளது. பணம் எனக்கு அன்போடு வந்து சேர்கிறது. நான் செல்வத்தை கொண்டு வாழ்வில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் அனுபவிக்கிறேன். எனக்கு பணம் எளிதாக வருகிறது. நான் பணத்தை எளிதாக ஈர்க்கிறேன். பணம் எனக்கு அன்போடு வந்து சேர்கிறது. நான் செழித்தவனாக இருக்கிறேன். நான் பணத்தை எளிதாக ஈர்க்கிறேன்.
நான் செல்வந்தன். நான் செழிப்பானவன். பணம் எளிதாக என்னிடம் வருகிறது. நான் நிதி ரீதியாக சுதந்திரமானவன். என் வாழ்க்கையில் செல்வ செழிப்பு நிறைந்துள்ளது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன். என் வருமானம் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எல்லா வகையான செல்வங்களும் என்னை நோக்கி ஈர்க்கப்படுகின்றன. நான் பணத்தை பற்றி நன்றியுடன் இருக்கிறேன். என் நிதி நிலைமை ஒவ்வொரு நாளும் மேம்பட்டு வருகிறது. பணம் எளிதாக என் வாழ்க்கையில் பாய்கிறது. நான் செழித்தவனாக இருக்கிறேன். எனக்கு பணம் எளிதாக வருகிறது. என் வாழ்க்கையில் பணம் எப்போதும் அதிகமாக உள்ளது. நான் பணத்தை எளிதாக ஈர்க்கிறேன். எனது ஆற்றல் செல்வத்திற்கும் வளத்திற்கும் மையமாக உள்ளது. பணம் எனக்கு அன்போடு வந்து சேர்கிறது. நான் செல்வத்தை கொண்டு வாழ்வில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் அனுபவிக்கிறேன். எனக்கு பணம் எளிதாக வருகிறது. நான் பணத்தை எளிதாக ஈர்க்கிறேன். பணம் எனக்கு அன்போடு வந்து சேர்கிறது. நான் செழித்தவனாக இருக்கிறேன். நான் பணத்தை எளிதாக ஈர்க்கிறேன்.
நான் செல்வந்தன். நான் செழிப்பானவன். பணம் எளிதாக என்னிடம் வருகிறது. நான் நிதி ரீதியாக சுதந்திரமானவன். என் வாழ்க்கையில் செல்வ செழிப்பு நிறைந்துள்ளது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன். என் வருமானம் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எல்லா வகையான செல்வங்களும் என்னை நோக்கி ஈர்க்கப்படுகின்றன. நான் பணத்தை பற்றி நன்றியுடன் இருக்கிறேன். என் நிதி நிலைமை ஒவ்வொரு நாளும் மேம்பட்டு வருகிறது. பணம் எளிதாக என் வாழ்க்கையில் பாய்கிறது. நான் செழித்தவனாக இருக்கிறேன். எனக்கு பணம் எளிதாக வருகிறது. என் வாழ்க்கையில் பணம் எப்போதும் அதிகமாக உள்ளது. நான் பணத்தை எளிதாக ஈர்க்கிறேன். எனது ஆற்றல் செல்வத்திற்கும் வளத்திற்கும் மையமாக உள்ளது. பணம் எனக்கு அன்போடு வந்து சேர்கிறது. நான் செல்வத்தை கொண்டு வாழ்வில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் அனுபவிக்கிறேன். எனக்கு பணம் எளிதாக வருகிறது. நான் பணத்தை எளிதாக ஈர்க்கிறேன். பணம் எனக்கு அன்போடு வந்து சேர்கிறது. நான் செழித்தவனாக இருக்கிறேன். நான் பணத்தை எளிதாக ஈர்க்கிறேன்.
நான் செல்வந்தன். நான் செழிப்பானவன். பணம் எளிதாக என்னிடம் வருகிறது. நான் நிதி ரீதியாக சுதந்திரமானவன். என் வாழ்க்கையில் செல்வ செழிப்பு நிறைந்துள்ளது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன். என் வருமானம் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எல்லா வகையான செல்வங்களும் என்னை நோக்கி ஈர்க்கப்படுகின்றன. நான் பணத்தை பற்றி நன்றியுடன் இருக்கிறேன். என் நிதி நிலைமை ஒவ்வொரு நாளும் மேம்பட்டு வருகிறது. பணம் எளிதாக என் வாழ்க்கையில் பாய்கிறது. நான் செழித்தவனாக இருக்கிறேன். எனக்கு பணம் எளிதாக வருகிறது. என் வாழ்க்கையில் பணம் எப்போதும் அதிகமாக உள்ளது. நான் பணத்தை எளிதாக ஈர்க்கிறேன். எனது ஆற்றல் செல்வத்திற்கும் வளத்திற்கும் மையமாக உள்ளது. பணம் எனக்கு அன்போடு வந்து சேர்கிறது. நான் செல்வத்தை கொண்டு வாழ்வில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் அனுபவிக்கிறேன். எனக்கு பணம் எளிதாக வருகிறது. நான் பணத்தை எளிதாக ஈர்க்கிறேன். பணம் எனக்கு அன்போடு வந்து சேர்கிறது. நான் செழித்தவனாக இருக்கிறேன். நான் பணத்தை எளிதாக ஈர்க்கிறேன்.